ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் ஒரு புதிய வீடியோ, வேறு ஒன்றும் இல்லைங்க, ரப்பர் மரத்தை பற்றி தான் இன்றைக்கி இப்போ அடுத்த வீடியோ. இதில் வந்து இதில் ரப்பர் மரத்தில் இன்றைக்கி வந்து நாலு வகை ரப்பர் மரத்தை, ரப்பர் மரம் எல்லாமே ரப்பர் மரத்தில் பால் வெள்ளை கலர் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், மாற்றம் இருக்கும். அது ஒவ்வொரு இனத்தை பொறுத்து இருக்குங்க. நம்ம இப்போ இனத்தை பொறுத்துன்னு சொன்னாச்சிங்க என்னென்னா, உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கணும்னா, நம்ம இப்போ மாங்காய் இருக்குல்ல, மாங்காய், ஒட்டு மாங்காய், செங்கருக்க மாங்காய் அப்படின்னு சொல்லி பல வகை, வெள்ளரிக்கை மாங்காய், அப்படி பல வகை மாங்காய் இருக்குல்ல, மாங்கான்னு தான் சொல்லுவோம். ஆனால் வந்து ரகத்தில் வேறு வேறு. அதே மாதிரி தாங்க ரப்பர் மரத்துலேயும் பல ரகம் இருக்குங்க. இந்த ரப்பர் மரத்தில் பாருங்கள், பால் வெள்ளை கலரில் இருக்குது. இந்த ரப்பர் மரத்தில் பாருங்கள், பால் மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்துடுங்க. இது இந்த மரம் வந்து பழைய ஏன்னா டிஜிஆர்னு சொல்லுவாங்க. நேராக போவோம், கவுனு கவுனாட்டு இருக்கும், ஏகப்பட்ட கவுனு இருக்கும், நேராக தடியாக ஒற்றை தடியாக போவோம். இப்போ பாருங்கள், பக்கத்தில் இருக்க உங்களுக்கு பார்த்தா புரியுதா? ஆ, இந்த மரத்தை பாருங்கள். இந்த மரத்தை பார்த்தா ஆறாயிரம் அறநூறுன்னு சொல்லுவாங்க. மரம் இதுவும் அப்படி தான் நேராக போவோம், ஆனால் பிளெயினாக இருக்கும் மேக்ஸிமம். இந்த மரத்தை பாருங்கள். இந்த மரம் வேறு ஒன்றும் இல்லைங்க. இதில் வந்து எந்த கலப்படம் சேராத மரம். இது வந்துன்னா கொட்டையிலேருந்து தானாக குருத்த மரம். இதில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், பட்டை வந்து பொறுக்க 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 இருக்குது. இதில் வந்து எந்த ஒட்டு இனமும் சேர்க்கல, வேறு எந்த இதுவும் செய்யலை. சாதா ரப்பர் காயிலன்னு சொல்லிட்டு அதில் குருத்து வந்த கொட்டை, கொட்டை இனத்துலேருந்து குருத்து வந்த, இதில் வேறு எந்த இனமும் ஒட்டு சேர்க்கலை. சரியா? இந்த மரத்துக்குள்ள பாலை வந்து வெள்ளை கலரில் இருக்குது. இந்த மரத்தை பார்த்தா உங்களுக்கு தானாக தெரியும், பொறுக்க பொறுக்க இருக்குது பார்த்துடுங்க. இது பார்த்துருங்க. இந்த மரத்தில் உள்ள பாருங்கள், இது வந்து நூற்றி அஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னா பட்டை நம்ம தட்டி கட்டி பட்டை இருக்கும். பால் வந்து ஆறை அறநூறு பால் நிறைய இருக்கும். மற்ற வரை இதுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் வந்து இது பால் வந்து குவாலிட்டி கூடலை, நல்ல கட்டியாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு நேரத்தை காட்டியிருந்தேன் அந்த வீடியோவில் பாருங்கள், மஞ்சள் கலரில் உள்ள பாலும் மற்ற வெள்ளை கலரில் உள்ள பால் வித்தியாசம். அப்போ இதில் வந்து பல ரகத்தில் உள்ள பால் இருக்குது பார்த்துருங்க. பாருங்கள், இந்த பக்கெட்டில் நாலு நாலு ரப்பர் மரத்தில் உள்ள பால், நாலு ரகம். இனியும் நிறைய ரகங்க உண்டுங்க. இதில் லாஸ்ட் வந்து நான் டிஜிஆரில் உள்ள பாலை விட்டது. டிஜிஆர்னு சொல்லியது பழைய பழைய இனம், இப்போ அது ஒன்றும் இல்லைங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு இடத்துக்கு கரையில் வந்து வயலில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் தனித்தனி ரக ரகம் ரப்பரை கரெக்டாக நீங்கள் நட்டு இறங்கி நல்லா பால் எடுக்கலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து இது நான் கரையில் உள்ள பாலை வச்சுருக்கிறது. கரையில் வந்து ஆறாயிரம் அறநூறு டிஜிஆர் நூற்றி அஞ்சு நல்லா இருக்குங்க.